எவ்வளவு நடிகர்கள் நடிகைகள் வலம் வந்தாலும் அந்த காலத்து நடிகர்களை போட்டி போடவே முடியாது. அப்படிதான் பல நடிகர்களுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்த ஒரு நடிகரோட biography பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது வேற யாரும் கிடையாது, நம்ம நடிகரான மோகன் அவர்களை பத்தி தான். வாங்க இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். மோகன் அப்படின்னு சொன்னாலே நிறைய ரசிகர்களுக்கு கனவு நாயகன் அப்படின்னு தான் குறிப்பிட்டாகணும். நிறைய ஃபெமிலியரான நடிகர் எல்லாரு கூடயுமே டஃப் காம்படிட்டடா இருந்த ஒரு பர்சன் தான். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை அவரோட பிளேஸ யாராலுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியல. அப்படிப்பட்டவரோட வாழ்க்கை பத்தி தெரிஞ்சுக்கலாம். கர்நாடகா மாநிலம் உடுப்பி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இவரு. ஹோட்டல் முதலாளியான ஒருத்தருக்கு மகனா பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி. அவரோட உண்மையான பெயர் மோகன் ராவ். சின்ன வயசுல இருந்தே நாடகத்துல அவரோட நடிப்பு திறனை காமிச்சிட்டு வந்தவர். பாலு மகேந்திரா கண்ணுல பட்டு கமலஹாசனோட நடிப்புல வெளிவந்த கோகிலா அப்படிங்கிற படத்துல லீட் கேரக்டர் பண்ணாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அந்த படம் வேற லெவல் சக்சஸ் அடிச்சதுனால மோகனுக்கு பேரும் புகழும் பயங்கரமா கிடைச்சிச்சு. அந்த படத்துக்கு அடுத்து கோகிலா மோகன் அப்படிங்கிற ஒரு பேரும் இவருக்கு வந்தது. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல நெஞ்சத்தை கிள்ளாதே அப்படிங்கிற படமும் பாலு மகேந்திரா இயக்கத்துலதான் இவர் நடிச்சாரு. தொடர்ந்து பாலு மகேந்திரா கூட கைகோர்த்து இருந்த இவருக்கு பேரும் புகழும் நிக்காம கிடைச்சுக்கிட்டு தான் இருந்தது. பத்து வருஷம் இவரோட சினி ஃபீல்ட்ல மறக்கவே முடியாத நாட்கள்னு சொல்லி ஆகணும். Because வரிசையா நிறைய படங்களை தொடர்ச்சியா நடிச்சு மக்கள் மத்தியில ஒரு ஸ்டேபிளான பர்சனா வலம் வந்துட்டு இருந்தாரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட அவரோட படங்கள் நல்லாவே ஓட ஆரம்பிச்சுச்சு. முக்கியமா கோகிலா அப்படிங்கிற படம் ஒன் இயருக்கு மேல ஓடுனதுனால அவர் பயங்கரமான பீக்குக்கு போயிட்டாரு. இதை தொடர்ந்து கிழிஞ்சல் அப்படிங்கிற படம் இருநூத்தி ஐம்பது நாள் ஓடி இருந்திருக்கு. இதை தொடர்ந்து பயணங்கள் முடிவதில்லை ஐநூறு நாட்கள் இப்படின்னு அவரோட வாழ்க்கையில அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே நல்ல விமர்சனங்கள் மட்டும் இல்லாம நல்ல பேரும் புகழும் தொடர்ச்சியா வாங்குனுச்சு. இதை தொடர்ந்து மோகன் அப்படின்னு சொன்னாலே காதல் மன்னன் அப்படிங்கறத ஞாபகம் வரும். எல்லா படங்கள்லயும் ஒரு மைக் எடுத்து பாடுறதும் அவரோட படங்கள் எல்லாமே வெள்ளி விழா கொண்டாடுற மாதிரி இருக்கிறதுனாலயும் mic mohan, வெள்ளி விழா நாயகன் மோகன் அப்படிங்கிற பேரும் இவருக்கு சுட்டப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனோம்னா இப்ப இருக்க காலகட்டத்துல எல்லாம் ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ ஒரு வருஷத்துக்கு மூணு படம் கொடுக்கறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க சூழ்நிலையில அந்த காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருடத்துல ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட பத்தொன்பது படத்தை தொடர்ச்சியா கொடுத்திருந்திருக்காரு. இந்த மாதிரி சினி இண்டஸ்ட்ரியில யாருமே கிடையாது அப்படிங்கறத ஆணித்தனமா சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம ஒரே நாள்லயே இவரோட படங்கள் மூணு ரிலீஸ் ஆயிருக்கு. மூணுமே வெள்ளி விழா கொண்டாடி இருக்கு. இதெல்லாம் நினைக்கும் பொழுது அவர் எப்பேற்பட்ட நடிகர் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இவருக்கு எப்பவுமே பிஸி ஷெட்யூல் இருந்துட்டே இருக்கிறதுனால இவரால பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே டஃபா இருந்துச்சாம். அதனால இவர் முடிவெடுத்து பதினெட்டு மணி நேரம் அவரோட கெரியருக்காக போராடி ஒரு நல்ல பேரன் புகழ வாங்கியிருந்திருக்காரு. மௌன ராகத்துல ரேவதியோட பேரா நடிச்சிருந்திருப்பாரு. அதை தொடர்ந்தே மணிரத்னம் ஏக்கத்துல இன்னொரு படத்துலயும் அவரோட பேரா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருந்துச்சு.
ஆனா ஒரு சில காரணங்களால நடிக்க முடியாம தவிர்த்துட்டாராமா. ஒரு பக்கம் சொல்லணும், இவர் கவர்ந்தது எதனால அப்படின்னு பார்த்தா அந்த குடும்ப பாவனையில இருக்க அந்த காதல் சென்டிமெண்ட் தான். இவரோட முக பாவனைகள், இவரோட நடிப்பு திறமைகள் அண்ட் இன்னும் சொல்ல போனா அவரோட கியூட்டான ஸ்மைல், முகத்துல எவ்வளவு பொருட்கள் இருந்தாலும் அது எல்லாமே அந்த அழகுகளை தாண்டி அவரோட கேரக்டர் வைஸும் அவரோட லுக் வைஸ்லயும் அவரோட நடிப்பு திறங்களையும் எல்லாமே மறைந்து போயிடுச்சு. இன்னைக்குமே மோகன் அப்படின்னு சொன்னா பிடிக்காத யாருமே இருக்கவே முடியாதுதான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்ல போறேன். இவரோட பாடல்கள், அதாவது அந்த பாடு ஓட் அந்த பாட்டுகள் இருக்கும் பொழுது அதுக்கு பேக்ரவுண்ட்ல அந்த சாங் ஏத்த மாதிரி இவர் ஸ்லோவா நடந்து போறது, ஃபீல் பண்ணி அவர் முக பாவனைகளை மாத்துறது, இது எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த ஒரு சின்ன ரொமான்டிக்னஸ், அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே ரசிகர்களுக்கு மத்தியில பயங்கரமான இடம் பிடிச்சு மோகனுக்குங்கிற ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸையே தன் கைக்குள்ள வச்சுக்குச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, மோகன் வாய்ஸ் வந்து உண்மையிலேயே ஒரிஜினல் வாய்ஸா அப்படின்ட்டு. சோ அதுக்கான உண்மை என்னன்னா, இவரோட சொந்த தாய்மாமனான எஸ் என் சுரேந்தர் அவர்கள் தான் இவரோட எல்லா படத்துக்குமே கிட்டத்தட்ட தொண்ணூறு எழுபது படத்துக்கு மேல அவரோட குரல்கள் மூலியமா தான் இவர் வெளியில வந்திருக்காரு. ஒரு பக்கம் அந்த குரலா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நடிப்பு திறன். கலைஞரோட வரிகள்ல பசப்பறவைகள் அப்படிங்கிற ஒரே படத்துக்கு மட்டும்தான் தன்னோட ஒரிஜினல் வாய்ஸ், அதாவது அவரோட குரல்லேயே அதுல டைலாக் எல்லாம் பேசியிருந்திருப்பாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டா நூறாவது நாள்ங்கிற படத்துல வில்லன் கேரக்டர்ல நடிச்சு மக்கள் மத்தியில ஒரு ஹீரோவா இல்லாம வில்லனாவும் தோற்றமடைஞ்சாரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, அதாவது பத்து ஆண்டுகள் அவரோட வெற்றிகள் தொடர்ந்தே கை தூக்கியே நின்னுட்டு இருந்துச்சு. இப்படி இருக்க நிலைமையில திடீர்னு பார்த்தா ஏன் அவர் tamil இண்டஸ்ட்ரியை விட்டு போனாருங்கிற டவுட் இருந்தது. கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு தொடர்ச்சியா நடிச்சிட்டு இருந்த ஒரு பர்சன் இன்னைக்கு சினி இண்டஸ்ட்ரியை விட்டு போறதுக்கான காரணங்கள் என்னன்னு பல கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சுச்சு. அந்த படம், அதாவது நூறாவது நாள் படத்துக்கு பிறகு வில்லனா நிறைய கேரக்டர் ரோல் கிடைச்சாலும் அவர் அதை தவிர்த்திருந்திருக்காரு. ஒருவேளை இது காரணமா இருந்திருக்கலாமா? இல்ல இன்னும் சொல்ல போகணும்னா வெற்றி மகனா சூட்டப்பட்ட இந்த ஒரு பர்சன் இன்னைக்கு போறதுக்கு காரணம் இது கூட இருக்கலாமான்னு ஒரு சில பேர் குற்றச்சாட்டு வச்சது என்னன்னா, எஸ் என் சுரேந்தர் அவர்கள் வந்து அவர் பின்னணி குரல் கொடுக்கல, அதனாலதான் நடிக்க முடியாம அவர் விலகிட்டார்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் கூட நடிச்ச சக நடிகை இவங்களுக்கு காதல் அழைப்புதல் விட்டதுனாலையும் அதை வந்து மோகன் அவர்கள் ஏற்காததுனாலையும் அவருக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு புரளியை கிளப்பி சினி இண்டஸ்ட்ரியில இருந்து விலக விட்டுட்டாங்க. இதனாலேயே அவரோட கெரியர் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட முறையில மோகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் நிறைய இடத்துல அசிங்கப்பட்ட, வெறுத்து ஒதுக்கப்பட்ட, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்னோட சினி இண்டஸ்ட்ரி லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இவரோட இயக்கத்திலேயே அவரோட இயக்கத்திலேயே ஒரு படத்தை வந்து எடுத்தாரு. பட் அது பயங்கரமான ஃபிளாப் அடிச்சிச்சு. நிறைய சீரியல்ஸும் பண்ணாரு. இதை தொடர்ந்து அவரோட லைஃப்ல வெற்றி கண்டுட்டு இருந்த ஒரு பர்சன் தோல்வியை சந்திக்கும் பொழுதுதான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உங்களை காதலிக்கிறேன், நான் உங்களை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கௌரி அப்படிங்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம மோகன் அவர்கள் அடுத்தபடியா வந்து சென்னையில வெள்ளம் வந்தப்ப கூட நிறைய ஹெல்ப் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கெல்லாம் என்னைக்குமே கனவு நாயகனா, வெற்றி நாயகனா, வெள்ளி விழா நாயகனா, மைக் மோகனா, இன்னும் சொல்ல போனா கோகிலா மோகனா வலம் வந்துட்டு இருக்க நம்ம நாயகனை இன்னைக்கு நம்ம tamil இண்டஸ்ட்ரியில மிஸ் பண்றோம்னு நினைக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துட்டு இருக்கு. காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்குது அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கும் வயதாகி கொண்டே இருக்கிறது. திரும்பவும் நம்ம வந்து காதல் நாயகனா பாப்போமா அப்படிங்கறது தெரியல. பட் ஏதோ ஒரு சின்ன ஒரு பிலிம்லயாவது அவரை ஒரு சின்ன லீட் ரோல்ல பாத்திர மாட்டோமான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க நிறைய ரசிகர்கள் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மோகனோட biography எப்படி இருந்தது அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.